Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையாக ஈஸியாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் 6 வரமிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன சைஸ் பூண்டு பற்கள் 4 சேர்த்துருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு எண்ணெய் வடிச்சிட்டு மாற்றிட்டு அதே கடாயில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து மிதமான தீயிலே ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 10 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் 2 பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, மிளகாய், புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடையே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, மிளகாய், புளி, பூண்டை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வதக்கி வச்சு வெங்காயம், தக்காளி, தேங்காவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்கும். தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுற சட்னியோட. இது கெட்டியாக பார்த்தீங்கன்னா துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் தண்ணி மிக்ஸ் பண்ணி இது மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் சாப்பிட்லாம். இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.